Welcome back to JegaVaishu channel. நான் வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி, என்ன ரீசன் அப்படின்றத நான் கண்டிப்பாக நான் அதுவும் நான் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ் நியூ இயர். எனக்கு சுத்தமாக உடம்பு முடியல, என்ன ரீசனே தெரியல. வர வர ரொம்ப உடம்பு முடியாமல் போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போது மார்னிங் எந்திரிச்சிட்டேன், இப்போ தான் எந்திரிச்சேன். சொல்லப்போனால் வைஷு பார்த்திங்கன்னா அதுவும் இப்போ தான் தூங்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் நைட் ரொம்ப லேட் ஆகிடுச்சு ரெண்டு பேரும் தூங்குறதுக்கு. இதுக்கப்புறம் தான் எழுந்திரிச்சு. நேற்றெல்லாம் துணியெலாம் என்ன நினச்சின்னு தெரியல, துணியெல்லாம் வாஷ் பண்ணி ஊருக்கு வர போயிட்டு வந்துருந்தேன் வேலூருக்கு. துணி எல்லாமே வாஷ் பண்ணி போட்டுட்டேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடு எல்லாத்தையும் கூட்டி விட்டுட்டு வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு பாப்பாவும் நானும் இப்போ கிளம்பி நாங்கள் புட்டிக் போக வேண்டியது இருக்குது. புட்டிக் பார்த்திங்கன்னா நம்ம இங்கே இல்லை, நம்ம நம்மளோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம நேராக வந்து புட்டிக் தான் போக போகிறோம். அங்கே போயிட்டு இன்றைக்கி என்னுடைய போ என்னுடைய தமிழ் புத்தாண்டே பார்த்திங்கன்னா இன்றைக்கி அங்கே போய் குன்றத்தூர் முருகனோ இல்லை பக்கத்தில் மாங்காடம்மன் இருக்கார் இருக்காங்க. ஸோ அவங்கள போய் பார்த்துட்டு இன்றைக்கி ஒரு கும்பிட போட்டுட்டு நேராக வீட்டுக்கு வந்துடலான்ட்டு இருக்கேன். பார்த்திங்கன்னா வயசு பார்த்திங்கன்னா தூங்கிட்டு இருக்குது. வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் குக் குக்கிங்கில் இன்றைக்கி எதுவுமே சமைக்கிறதுலாம் எனக்கு எதுவும் பண்ணலை. இப்போதைக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கேன். சரி, முடிச்சுட்டு கிளம்பிட்டு உங்ககிட்ட பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Vaishu good morning. Vaishu இங்கே பார்த்து சொல்லு.
ம். Good morning.
இங்கே ஒன்று எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. வைஷு குட் மார்னிங் சொல்லு. வைஷு வைஷு சத்தமாக சொல்லு.
Good morning. அம்மா போமா.
குட் மார்னிங் சொல்லிட்டா அவ்வளோதான். இதுதாங்க நாங்கள் இதில் தான் படுப்போம். நாங்கள் எப்படின்னா இந்த கைத்து கட்டில் தான் வயசு நானும் படுப்போம். ரெண்டு கைத்து கட்டில் இருக்குது நமக்கு. ஸோ பார்த்திங்கன்னா இதில் தான் நம்ம படுப்போம். இதில் படுத்தா தான் நல்லாயிருக்கும் சொல்லப்போனால். அன்றைக்கி தான் எல்லாமே வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இடையில இதெல்லாம் நம்ம வாங்கினது. ஸோ சோபா எல்லாத்தையும் நீட்டாக ஒதுக்கி எல்லா வேலையும் முடிஞ்சு உட்காந்துட்டேன். பா சாமி, இப்போ வயசு வந்து குளிச்சிட்ருக்கா. இப்போ நான் இன்னும் குளிக்கவே இல்லை. குளிக்கலான்னு கூட பார்த்தீங்கன்னா அந்த வேர்வையிலே வந்து குளிச்ச மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. எல்லாம் ஒதுக்கி போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் துவைச்ச துணி எல்லாத்தையும் நீ மடித்து வைக்கணும். இதெல்லாம் நீ துவைக்க வேண்டிய துணியெல்லாம் இங்கே கீழே கிடக்குது. இன்றைக்கி சமைக்கலை, இங்கே வீட்டில் சமைக்கல. இப்போ காலைல வந்து சோளம் மட்டும் வேக வச்சுட்டு நம்ம அப்படியே கிளம்பிடலான்னு சொல்லிட்டு தான். பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிச் இன்னும் இது பிரிக்கலை. அது ஸ்டிச்சிங் பிரித்ததுக்கப்புறம் தான் வந்து கம்மல் போட முடியும். அது வித்தியாசமாக இருக்குது. இந்த பிளாக் கலர் மூக்குத்தி பார்த்தீங்கன்னா அது அது எடுப்ப தெரியல. நானும் கருப்பாக இருக்கனால என்னவோ தெரியல, அது எடுப்ப தெரியல எனக்கு. திருப்பி மாற்றிடலாமான்னு தோணிகிட்ருக்கு. மாற்றலாமா வேணாமா கமெண்ட்டில் சொல்லுங்கள். தெரியவே மாட்டேது. நம்மளும் கருப்பாக இருக்கோம், மூக்குத்தியும் கருப்பாக இருக்கா, அது தெரிய மாட்டேது.
என்னம்மா பண்ணுற?
நான் புட்டிக் கிளம்பிட்டு இருக்கல வைஷு.
அதுக்கே அதெல்லாம் பேக் பண்ணுற?
அங்கே போய் வீடியோ எடுக்கிறதுக்கு.
ஓ,
தனிக்கு
இது அங்கே பேக் இருக்கும். இந்த பேக் வந்து லைட்டோட பேக்கு.
இப்போ நிறைய துணி மடிக்காம இருக்குது.
எங்கள் வீட்டில் வந்துட்டு எதுக்கு பஞ்சம்னா துணி மடிக்கிறதுக்கு மட்டும்தான் பஞ்சம்.
அதெல்லாம் நீ மடிச்சு வைக்கும்.
அங்கே பாருங்க, அங்கேயும் பாதி பஞ்சம்.
அதை துவைக்க வேண்டிய துணி எடுத்து வை. அதை போய் அதை போய் காட்டிட்டு இருக்கிறியா?
May I help you? வேணாம்.
வீடியோ மட்டும் கரெக்டாக எடு.
ஜோ, நான் எந்த பக்கம் பிடிச்சேன்?
சிங்கரும்பு சாரெடுத்து நானும் செஞ்ச கட்டி எங்க வச்ச என் மனச சொன்னேன் செல்லக்குட்டி கண்டே நடி காதலியே உன் பொண்ணத்தான் நேத்து தான் கொண்டே மனசு பூங்கோ.
ஏய், ஓ, இதை நான் பிடிச்சிக்கணுமா? நானே
இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு ஸ்டாண்டு கவர் கொடுத்துட்டேன். பெண்ணே என் மனசு தெரிஞ்ச புரியாத பொன்னடி எரிமலையா வெடிக்க.
நானே உறவுன்னு நினைச்சேன்.
அவ்வளோதாங்க. நம்ம இப்போ நம்ம இப்போ வந்து இங்கேருந்து நம்ம கிளம்பிட்டோம்.
பாப்பா வெயிட்டு.
பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே போயிட்டு தான் வீட்டில் ஆல்ரெடி காலைல இங்கெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நானும் வைஷும் இங்கேருந்து நம்ம போகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். பைக்கில் தான் போகிறேன். போயிட்டு அங்கே போனதுக்கப்புறம் நம்ம அந்த சாரீஸ்லாம் உங்ககிட்ட காட்ட போகிறேன். இன்றைக்கி நான் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு, கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
போகும்போது சாப்பிட்டு போவோம்.
இல்லை அங்கே ஆல்ரெடி சிஸ்டர் எல்லாமே செஞ்சு வச்சுட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே போய் ல அங்கே போய் லஞ்ச் அங்கே தான் இன்றைக்கி நம்ம அங்கே அங்கே தான் போய் சாப்பிட்டுட்டு அவங்கக்கிட்ட சாரீஸ்லாம் காட்ட போகிறேன்.
அங்கே போய் நான் சாப்பிட்றேன்.
நம்ம அங்கே போய் பேசிக்கலாம் வாங்க.
டிவன் ஓகே மா. ம் you have the glass.
செருப்பு பிஞ்சிருச்சு,
நான் இங்கே தெரியறேன் பாருங்க.
இங்கே பாரு.
சரி, பிஞ்சிருச்சா?
அதுதான் இது என்னவோ தெரியலைங்க, எனக்குள்ள ராசி என்னன்னா செருப்பு கடை அங்கே இருக்கும் போதெல்லாம் அங்கே சாரி அங்கே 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 ஒரு ஐயா உட்காந்துட்டு இருப்பாரு.
தாத்தா வச்சுட்டு தைக்கிறதுக்கு
அப்பையெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் நாம வந்து எப்பவுமே பாருங்க, நமக்கு ஒரு விஷயம் நமக்கு வேணுங்கும் போது அந்த விஷயம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. இப்போ போய் பார்த்தோம்னா அந்த ஐயா இருக்க மாட்டார், கடை இருக்கும், ஐயா இருக்க மாட்டார். நான் அன்னைக்கு தான் லாஸ்ட் டைம் வந்து ஃபெவிக்விக்லாம் போட்டுலாம் ஒட்டி வச்சிருந்தேன். இப்போ திரும்ப பிஞ்சிடுச்சு.
வேற ஒரு செருப்பு வாங்கிக்கலாம்.
எனக்கு இந்த செருப்பு ரொம்ப பிடிச்சி போச்சு எனக்கு. அதனால தான் எனக்கு அந்த செருப்பை திரும்ப திரும்ப ஒட்டி ஒட்டி போட்டுட்டு இருக்கேன்.
இதே மாதிரி வேறு செருப்பு வாங்கிக்கலாம்.
கிடைக்கலையே. அது குப்பை, இது இது ஃபுல்லாக குப்பை வயசு.
அதே பிராண்ட்காரன் இத்தனை இது ஒரே ஒரு செருப்பு தான் கண்டுபிடிச்சிருப்பாங்களோ? அம்மா வேணாம், வந்து கொட்டிக்கலாமா?
தண்ணி வருதாங்க?
இல்லை இல்லை,
ஆ லைட்டாக தண்ணி
நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்துட்டு இப்படி தான் இருக்கும். அங்கே பெட்ரோல் பங்க் இப்படி செம்மையாக இருக்கும்.
இது குப்பை,
எது குப்பை எது துணி?
இது நம்ம துணி,
ஏன் நோட்டு
இது நம்ம
துணி எறும்பா இருக்கு பாரு.
இது போகும்போது கையில வச்சுக்க போகும்போது தூக்கி வீசு.
அம்மா அந்த பெட்ரோல் பங்க் அங்கே அங்கேயே போட்டுடலாம்.
கொஞ்சம் நீட்டா எடு,
அம்மா எனக்கு இதே மாதிரி ஐயோ
தள்ளி போய் எடு,
எல்லாத்தையும் நான் பிடிச்சிக்கிட்டு எப்படி தான் எடுப்பேனே. எனக்கு அது, எனக்கு தான் அது, எனக்கு தான் அது, எனக்கு தான் பிளாக் ஐயாக்கு. ம் எனக்கு தான்.
தள்ளி போய் எடு.
தள்ளி போனால் நான் கேஎஃப்சி கிட்ட போயிடுவேன். எரியுது.
நல்லா இருக்கா?
எங்க சோடா புட்டி எங்க ஐயாக்கு போடு, எனக்கு போடு, போடு.
ஆ ஆ நல்லா தான் இருக்கும்.
இந்த இந்த கலர் இல்லை, இப்போ கடுப்பேத்தாது.
எடுக்கிறது என்ன எடுக்க சொன்னா ஓகேவா?
ஆ
ஆ
ஆஹா பிளாக். ஆ எவ்வளோ அழகா இருக்கு, வேற மாதிரி. இவ்வளோ கண்ணாடியில் என் கண்ணாடி தான் அழுக்க தெரியுது அப்படின்னு சொல்லி மனசை தேத்திப்பேன் நான்.
ஜிபே நம்பர் சொல்லு.
ஜிபே பண்ணுறாங்க JegaVaishu அவர்கள். நீ என்ன எடு, நான் ஒன்று எடுக்கிறேன். ஓகே.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே தான் பார்த்தீங்கன்னா புட்டிக் வந்து இங்கே தான் வச்சுருக்கோம். ஸோ இங்கே வந்தாச்சு சிஸ்டர் வீட்டுக்கு. இன்றைக்கி வேறு தமிழ் புத்தாண்டு வேறு. இன்றைக்கி யாருக்கும் நான் விஷ் பண்ணவே இல்லை. இன்றைக்கி எல்லாருக்கும் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வெயில் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் ஈவினிங் டைமில் போய் மேலே போய் எடுத்தால் நல்லாயிருக்கும். மேலே தான் போட்டிருக்கோம். ஆனால் இந்த டைம் போனால் அங்கே மேலே நிற்க முடியாது, ஓவர் ஸ்வெட்டிங்காக இருக்கும், நிற்க முடியாது. பார்க்கலாம். நம்ம வண்டி நிற்கிது. இதுதான் அண்ணா. நமக்கு மதியம் வந்து லஞ்ச் இன்னைக்கு இங்கே தான். ஸோ என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். இங்கே இருக்குது கம்மல் வந்து ஒரு காது தான் போட்டிருக்கேன், ஒரு காதில் போடல. போய் ஒரு கம்மல் எடுத்துகிட்டு வரணும். Thanks டப்பட்டே.
ஆ அம்மா கேசரி
அது கையில் வச்சுக்கலாம்டா.
வேலூர் வெயில்லாம் எப்படி இருக்குது?
ஐயோ செம வெயில்ண்ணா. இங்கே இங்கே நமக்கு பரவாயில்லைங்கண்ணா.
ஆ, வேலூர் வேலூர் தான் வெயிலுக்கு ஃபேமஸ்ஸு.
அப்படிங்களா?
எக்காரணத்தை கொண்டு அத்தை தெரியக்கூடாது. காரணத்துக்கு கொண்டு அத்தை உள்ள வரக்கூடாது.
நாங்கள் உள்ள நாங்கள் கவர் பண்ணுவோமே நாங்கள். நம்ம ஆங்கில வருடப்பிறப்புக்கும் நம்ம தமிழ் வருடப்பிறப்புக்கும் இதாங்க வித்தியாசம். தமிழ் வருடப்பிறப்புன்றது அவ்வளோ யாருமே வந்து செலிப்ரேட் பண்ணுறது கிடையாது. வீட்டில் வந்து கனிகள்லாம் வாங்கி வச்சு அது கூட கேரளா ஸ்டைலில் நாம தான் இப்போ தான் மாற்றிக்கிட்டாங்க எல்லாருமே. பழம் அதெல்லாம் வச்சு எல்லாம் சாமி கும்பிட்றாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் அப்படி யாரும் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நான் எல்லோரும் ஹேர் ஸ்டைல் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. கண்டிப்பாக நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து என்னோடய ஹேர் ஸ்டைல் வீடியோ எப்படி பண்ணலாம் அப்படின்றது வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். Thanks for வாட்சிங். Thank you so much.